மக்களும் அங்கே பணிபுரிபவர்கள் அங்கே வசிப்பவர்கள் அதனால் ஒரு சின்ன பாரத தேசம் என்று மகாராஷ்ட்ராவை சொல்லலாம் ஆக மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றி பாரத தேசம் முழுவதும் உள்ள கருத்து என்று எடுத்துக்கொள்ளலாம் அதனால் மகாராஷ்டிராவின் வெற்றி ஒரு சரித்திரம் முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம் அது மட்டுமல்ல மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் திட்டங்களும் மாநில அரசின் திட்டங்களும் டபுள் என்ஜின் கவர்மெண்ட் மக்களுக்கு எப்படி பலன் தரும் என்பதை மகாராஷ்டிரா நிரூபித்து மறுபடியும் வெற்றியை பெற்றிருக்கிறோம் இங்கே பயணத்திற்கு நாம் பெண்களுக்கு உதவி செய்கிறோம் ஆனால் வாழ்க்கை பயணத்திற்கு உதவி செய்வதற்காக ஏறக்குறை எழுபத்தி ரெண்டு லட்சம் பெண்களை லட்சாதிபதியாக்கிய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அங்கே அந்த திட்டத்தை துவங்கி வைத்தார்கள் ஆக பாரதிய ஜனதா கட்சியின் இலவச திட்டங்களாக இருந்தாலும் அது வாழ்வாதார என்பதை நாம் பதிவு செய்ய வேண்டும் பெற வேண்டுமா என்று ஒரு குறுகிய மனப்பான்மையோடு அவர்கள் செய்த பிரச்சாரம் என்பதை நான் வெற்றி ஒட்டுமொத்த

மக்களும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிக வாக்கு சதவீதத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பதிவு செய்கிறேன் நடந்த இடைத்தேர்தல் மரியாதைக்குரிய திட்டங்களுக்கான இடைத்தேர்தலாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் இடங்களில் பெற்றிருக்கிறது அதே போல கர்நாடக வெற்றி ஏன் கேரளாவில் வயநாடு அந்த வெற்றி எல்லோரும் எதிர்பார்த்ததுதான் ஆனா பிரியங்கா காந்தியின் வெற்றி இந்தி கூட்டணியின் முடிவு என்று நான் சொல்கிறேன் பிரியங்கா காந்தியின் முடிவு வெற்றியின் முடிவு இந்தி

ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தமிழக பாஜக வந்து நிறைய இருக்கும் அது எப்படி சொல்லுங்கள் இல்லை நான் தான் நான் மக்களுக்கு சொல்லி கொள்ள ஆசை பண்ணுறேன் எல்லா மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி மீது நம்பிக்கை வைத்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களையும் திட்டங்களின் மீது நம்பிக்கை வைத்து மக்கள் காக்களிக்கிறார்கள் அந்த நம்பிக்கையை தமிழக மக்களும் பெற வேண்டும் என்பது எங்களுக்கு கோரிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த நம்பிக்கையை வைத்து எங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம் ஏனென்றால் ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்திய மாநில அரசுகள் ஒரே ஆட்சியாக இருந்தால் அந்த மாநிலத்திற்கு எவ்வளவு நல்லது கிடைக்கும் என்பதை மகாராஷ்டிரா நிரூபித்திருக்கிறது ஆனால் இங்கே மரியாதைக்குரிய முதலமைச்சர் என்ன சொல்றார் என்றால் மென்மையாக பேசாதீர்கள்

வளக்காடு வழக்காடுமன்ற வளாகத்துக்குள்ள கத்தி குத்து எந்த கத்தி குத்து நடக்குமோ நம்ம தமிழகத்தில் பயந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் அது பாரதிய ஜனதா கட்சி அதற்கு காரணமாக இருக்கும் என்பதை வலிமையாக பதிவு செய்கிறேன்